இப்போ நாம் பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு அஞ்சு புள்ளி ரெண்டு எட்டு. கொஷின் பாருங்கள். பின்வரும் சமன்பாடுகளில் இருந்து கூம்பு வளைவின் வகையை கண்டறிக. நாலு சப்டிவிஷன் கொஷின் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் சப்டிவிஷன் பாருங்கள். பதினாறு ஒய் ஸ்கொயர் ஈக்குவல் மைனஸ் நாலு x square plus sixty four. ரெண்டாவது சப்டிவிஷன் பாருங்கள். X square plus y square equal minus four x minus y plus four. Third subdivision பாருங்கள். X square minus two y equal x plus three. Fourth subdivision four x square minus nine y square minus sixteen x plus eighteen y equal minus twenty nine equal zero. இப்போ இந்த நாலு சப்டிவிஷனுக்கும் உனக்கு சொன்ன மாதிரி தான் கூம்புடைய வளைவு இருக்குது பார்த்தீங்களா? ஏபிசி என்ன என்னோடய வேரியேஷன் கண்டுபிடிச்சி அது என்ன வகை அப்படின்றத எடுத்து எழுத போகிறோம். சரிங்களா? அவ்வளோதான். வாங்க பார்க்கலாம். பாருங்கள், அஞ்சு புள்ளி இருபத்தெட்டில் ஃபஸ்ட் சப்டிவிஷன். இப்போ கொஷினில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, பதினாறு ஒய் ஸ்கொயர் ஈக்குவல் மைனஸ் நாலு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் அறுபத்தி நாலுன்றது. இதை ஒரு சமன்பாடு வடிவத்துக்கு ஒரே பக்கமாக எடுத்து எழுதிக்கலாம். இப்போ ஆர்டர் அடித்து எழுதும் போது என்னாகும்? மைனஸ் நாலு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் நாலு எக்ஸ் ஸ்கொயராக வருமா? ப்ளஸ் நாலு எக்ஸ் ஸ்கொயர் இதுக்கு ப்ளஸ் பதினாறு ஒய் ஸ்கொயர் மைனஸ் ப்ளஸ் அறுபத்தி நாலு மைனஸ் அறுபத்தி நாலு வருமா? ஈக்குவல் ஜீரோ. சரிங்களா? இப்போ நமக்கு புது சமன்பாடு படி பார்த்தீங்கன்னா இது ஏ, இது சி. இந்த இடத்துல பாருங்கள், ஏவும் சியும் ஒரே மாதிரி இருக்கா? கிடையாது. அப்போது ஏ not equal C. ஏன் ஏவும் சியும் இங்கே நாலு இருக்குது, பதினாறு இருக்குது. நம்பர் ஆனால் வேறு, நம்பர் பதினா நாலு பதினாறுன்றது நம்பர் வேறு. ஆனால் அங்கே இங்கேயும் ப்ளஸ் இருக்குது, இங்கேயும் ப்ளஸ் இருக்குது. அப்போது இந்த இடத்துல பார்த்திங்கன்னா எடுத்து எழுதிக்கோங்க, ஏ மற்றும் சி ஒரே குறியுடையது. குறின்னா ப்ளஸ்ஸாக இருக்குது. சரிங்களா? ஆனால் வேல்யூ வந்து சேமாக கிடையாது. அப்படின்னும் போது இது என்னது? இது ஒரு நீள்வட்டம். சரிங்களா? இது நீள்வட்டம் ஆகும். அடுத்து பாருங்கள், செகண்ட் சப்டிவிஷன் பாருங்கள். கொஷின் எடுத்து எழுதியாச்சு. சேம் முன்ன போலவே இந்த டேர்ம்லாம் ஒரே பக்கமாக எடுத்து எழுதிக்கலாமா? இப்போ எழுதும்போது பாருங்கள், ஃபஸ்ட்டுன்னு எழுதுவோம், எக்ஸ் ஸ்கொயர்னு எழுதுவோமா? அடுத்து இந்த பக்கம் மைனஸ் நாலு எக்ஸ் ஆக்கிறது, இந்த பக்கம் வந்துச்சுன்னா ப்ளஸ் நாலு எக்ஸாக மாறுமா?
அடுத்து என்ன இருக்குது? Y square plus y square. எனக்கு மைனஸ் இந்த போச்சுன்னா ப்ளஸ் ஒய்யாக மாறுமா? ப்ளஸ் நாலு மைனஸ் நாலுன்னு வரும், ஈக்குவல் ஜீரோ. இப்போ வந்து எக்ஸ் ஸ்கொயர் ஒய் ஸ்கொயர் எடுத்து எழுதிட்டோம். மைனஸ் நாலு எக்ஸ் ப்ளஸ் நாலு x minus y plus y plus நாலு மைனஸ் நாலு. இப்போ இந்த இடத்துல பாருங்கள், இங்கே எதுவுமே இல்லை, ஒன்றுக்கு தான் அர்த்தம். இது என்னோடய வேல்யூ. இங்கே எதுவுமே இல்லைன்னா ஒன்றுக்கு தான் அர்த்தம். இது சீனோட வேல்யூ. அப்போ ஏவும் ஒன்று சியும் ஒன்று. அப்போ இந்த இடத்துல ஏ ஈக்குவல் சி ஈக்குவல் ஒன்று. அப்போது த ஃபோர் இது ஒரு வட்டமா? ஏன்னா ஏவும் சியும் ஒன்று, நமக்கு பார்த்தீங்கன்னா பி கொடுக்கல. அப்போ இங்கே எடுத்து எழுதிக்கலாம். மற்றும் பி ஈக்குவல் ஜீரோ, பி கொடுக்காதனால ஜீரோ நமக்கு. அப்போது இது ஒரு வட்டமாகும். சரிங்களா? அடுத்து பாருங்கள், தேர்ட் சப்டிவிஷன் கொஷின் எடுத்து எழுதியாச்சு. இப்போது இந்த எக்ஸ் ப்ளஸ் த்ரீ வந்து ஒரே சமன்பாடு நம்ம எடுத்து இந்த பக்கம் ஒரே பக்கமாக எழுதிக்கலாமா? அப்போ இங்கே x square plus x minus எக்ஸ்னு வரும், minus two y plus three equal ஜீரோவா? அப்போது இந்த இடத்துல பாருங்கள், ஏ வந்து எதுவுமே இல்லைனா ஒன்றுக்கு அர்த்தம். இங்கே ஒய் ஸ்கொயர் சி கொடுக்கல, அப்போ கொடுக்காதனால சி வந்து ஜீரோ, பி இது கொடுக்கல, அப்போ அதுவும் ஜீரோ தான். அப்போ இந்த இடத்துல வந்து ஏ ஈக்குவல் ஒன்று, சி ஈக்குவல் ஜீரோ, ஏ ஒன்று சி ஜீரோ மற்றும் பி பற்றி பி கொடுக்கலையா, பியும் ஜீரோ தான். அப்போ ஏ ஒன்று சி ஜீரோ பி ஜீரோ. அப்போ என்னவா இருக்கும்? பரவளையம். ஏன் இந்த இடத்துல பரவளையன்றாங்கன்னா ஏ not equal C. சரிங்களா? ப்ளஸ்ஸு அதில் பார்த்தீங்கன்னா இது ரெண்டில் ஏ ஒன்று ஜீரோக்கு ஆகணும், இல்லை சி ஒன்று ஜீரோவாக்கணும். இப்போ சி ஜீரோவாக இருக்கிறதுனால இது ஒரு பரவளையம். ஏன்னா ரெண்டில் ஒன்று இருந்துச்சுன்னா கூட அது பரவளையம். சரிங்களா? அடுத்து பாருங்க, ஃபோர்த் சப்டிவிஷன் பாருங்கள். இதெல்லாம் அவங்களே சமன்பாடு வடிவத்தில் தான் கொடுத்துருக்காங்க ஒரே பக்கமாக. அப்போ இதுலேருந்து நம்ம எடுத்தது ஈஸியாக இருக்கும். இது ஏவா, இது சி. அப்போது ஏ பார்த்தீங்கன்னா நாலு கொடுத்துருக்காங்க, சி வந்து மைனஸ் ஒம்பது. சரிங்களா? அப்போது ஏவும் பி நம்பர்லேயும் ஒத்து போல், இங்கே ப்ளஸ் இருக்குது மைனஸ் இருக்குது, குறியிலையும் ஒத்து போல், எதிராக இருக்கா? அப்போ A not equal C. Therefore ஏ மற்றும் சி எதிர்குறியாக இருக்குது. அப்போ எதிர்குறி உடையது, எதிர்குறி உடையது. இது ஒரு அதிபரவளையம். சரிங்களா?